இந்தியால முதல் காரை தயாரிச்ச ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் மோரிஸ் ஆக்ஸ்போர்டு கார்களை ரீபேட்ஜ் செஞ்சு வெளியிட்டு வந்தது. அதுல தலைமுறை முன்னேற்றங்களோட அறிமுகம் செய்த மூன்றாவது மாடல் அம்பாசிடர் அப்படிங்கிற பெயர்ல வெளிவந்தது. ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் முதல்ல வெளியிட்ட மாடல் ஹிந்துஸ்தான் பத்து, இரண்டாவது மாடல் ஹிந்துஸ்தான் பதினாலு. இது லேண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற பெயர்ல தான் விற்பனை செய்யப்பட்டது. இந்த லேண்ட் மாஸ்டருக்கு மாற்றா வந்ததுதான் அம்பாசிடர். இங்கிலாண்டோட Morris Oxford series car rebadge செய்யப்பட்டு அம்பாசிடர் அப்படிங்கிற பெயர்ல முதல் முதலா இந்தியால விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்தியால உற்பத்தி செய்யப்பட்ட முதல் கார் குஜராத் மாநிலம் போர்ட் ஓகா அப்படிங்கிற இடத்துல அமைக்கப்பட்ட ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் ஆலையில தான் உற்பத்தி செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல குஜராத்ல இருந்து மேற்கு வங்க மாநிலம் உத்தரபாராவிற்கு புதிய ஆலையில உற்பத்தி மாற்றப்பட்டது. அங்கதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து அம்பாசிடர் காரோட உற்பத்தியும் தொடங்குச்சு. இந்தியாவோட முதல் டீசல் கார் மாடலும் அம்பாசிடர் காரோட முன்னோரான ஹிந்துஸ்தான் பத்து அப்படிங்கிறது தான். இந்த கார்ல ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது சிசி கொண்ட பி சீரிஸ் டீசல் என்ஜின் பொருத்தப்பட்டிருந்தது. மொத்த விற்பனையில பதினாறு சதவீதம் அரசு துறைகள்ல இருந்து தான் ஹிந்துஸ்தான் மோட்டாருக்கு கிடைச்சது. அந்த காலத்துல அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகள்னு எல்லாருடைய முதல் சாய்ஸும் அம்பாசிடர் கார் தான். அவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஏழைகளோட சொகுசு ரதமாவும் அவசர கால ஊர்தியாவும் பட்டி தொட்டிலாம் சேவை புரிந்தது இந்த அம்பாசிடர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டுல அம்பாசிடர் உற்பத்தி ஒரு லட்சத்தை கடந்து போச்சு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுல ஒன்பது லட்சம் அப்படிங்கிற நிலைமையில விற்பனையில புதிய மைல்கல்லையை எட்டியது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உலகத்தோட சிறந்த டாக்ஸி அப்படிங்கிற கௌரவத்தை அம்பாசிடர் காருக்கு டாப் கியர் வழங்குச்சு. இங்கிலாந்துல இருந்து பெறப்பட்ட அம்பாசிடர் இந்தியாவுல பெரும் வெற்றியை பதிவு செஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் மேற்கு வங்கத்துல இருந்த ஆலையில இருந்து இங்கிலாந்துக்கு அம்பாசிடர் கார்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்துச்சு. ஆனா காலப்போக்குல அங்கேயும் விற்பனை குறைஞ்சனால ஏற்றுமதியும் நிறுத்தப்பட்டது. விண்டேஜ் கௌரவம் பெற்ற அம்பாசிடர் கார் நவீன யுக கார் மாடல்கள் கூட விற்பனையில போட்டி போட முடியாம பின்தங்குச்சு. இதனாலதான் ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் நிறுவனம் நிதி நெருக்கடியில சிக்கிச்சு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல அம்பாசிடர் கார் உற்பத்தியை நிறுத்தியாச்சு.